எல்லாருக்கும் வணக்கம். என்ன எப்பவும் கரண்டியும் கடாயுமா நிற்கிற பொண்ணு இன்னைக்கு ஏதேதோ பண்ணுதுன்னு பார்க்குறீங்களா? இன்று Priyamana samayal Araiyil உங்களை அபுதாபிக்கு அன்புடன் வரவேற்கிறது. நம்ம குக்கிங்லாம் பார்க்க போகிறதில்ல, இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடத்துக்கு தான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் என் கூட ட்ராவல் பண்ணலாம் வாங்க. விலாகில் ரொம்ப போர் அடிக்காமல் தேவையான இன்ஃபர்மேஷனோட வந்திருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னு கண்டிப்பாக உங்களுக்குள்ளே ஒரு கொஷின் வரும். அப்படிலாம் நம்ம இருக்கவே கூடாது. நிறைய விஷயங்களை டெய்லி டெய்லி லேர்ன் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். நான் இப்போ ஒரு நாட்டில் இருக்கேன். இந்த நாட்டில் இருக்கிற உணவு, உடை, இருப்பிடம், பழக்க வழக்கம், பண்பாடு, கலாச்சாரம் இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. நாம இப்போ வசிச்சிட்டு இருக்கிறது யுனைடெட் அரபு எமிரேட்ஸ். அதாவது நம்ம ஒரு அரபு நாட்டில் தான் குடியிருக்கோம். இங்கே காலநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 மாதம் கடுமையான வெப்பம் இருக்கும். ஒரு 5 மாதம் பார்த்தீங்கன்னா குளிர் ஸ்டார்ட் ஆகும். அதுலேயும் டிசம்பர்லேருந்து ஒரு பிப்ரவரி மார்ச் வரைக்கும் கொஞ்சம் குளிர் அதிகமாகவே இருக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி பார்க்கு, அடுத்தது இந்த மக்கள் எல்லாம் ஒன்று கூடுறதுக்காக நிறையா நம்ம சுற்றுலா தலங்களெல்லாம் நிறைய ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ இந்த பீரியடில் நீங்கள் யாராச்சும் இந்தியாவில் இருந்தோ வேறு கண்ட்ரிகளில் இருந்தோ துபாய் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அதாவது இந்த 7 எமிரேட்ஸ் வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் அழகாக பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அபுதாபியில் இருக்கிற ஷேக் ஷாயித் ஃபெஸ்டிவல். இது வந்து ஒரு மினி குளோபல் வில்லேஜ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு நாட்டையுமே அழகாக போட்டிருப்பாங்க. நிறைய நாடுகள்லாம் இதில் வந்து கண்காட்சி போல் வச்சுருப்பாங்க. சொல்லப்போனால் ஒரு நாட்டில் என்ன மாதிரி ஃபுட்டு கிடைக்கும், என்ன மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் அங்கே போடுறாங்க. இப்போ இந்தோனேஷியா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தோனேஷியாவில் எந்த மாதிரி உடை இருக்கும், அவங்க என்ன மாதிரி செப்பல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, பேக் யூஸ் பண்ணுறாங்க, அங்கே என்ன ஃபுட்டு வந்து மேண்டட்ரியாக இருக்குது, இது எல்லாத்தையுமே கண்காட்சி போல் அழகாக போட்டிருப்பாங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுன்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் விசிட் பண்ணிவிட்டு வரணுன்னாலும் விசிட் பண்ணிக்கலாம். எந்த ஒரு நாட்டாலையுமே தனிச்சு இயங்க கண்டிப்பாக முடியாது. ஏன்னா எல்லா வளங்களும் எல்லா நாட்டிலையுமே நிறைஞ்சிருக்கிறதில்ல. ஒரு நாடு இன்னொரு நாடை டிபெண்ட் பண்ணி தான் கண்டிப்பாக இருக்க முடியும். அப்படிதான் ஆரம்ப காலகட்டத்திலையும் இவங்கள்ட்ட என்ன வளம் இருந்துச்சுன்னே தெரியாமல் இவங்க இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு இவங்க கிட்டேருந்து கிடைச்ச பொக்கிஷம் தான் இந்த ஆயில் அண்ட் கேஸு. அதாவது இந்த எரிபொருள் இவங்க கண்டுபிடிச்சதுக்கு பிறகு தான் இவங்களால் பல நாடுகளுக்கு வேலைவாய்ப்பை தர முடிஞ்சுது. இவங்களோட பாப்புலேஷன் மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 10 லட்சம் பேர் தான். அயல் நாட்டவர்களாகிய நம்ம எல்லாருமே இங்கே வந்து குடியிருக்கிறதுனால தான் இவங்களோட பாப்புலேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய நாடுகளுக்கு வேலைவாய்ப்பையும் இந்த நாடு கொடுத்துட்ருக்கு. ரொம்ப சேஃபான ஒரு கண்ட்ரியும் கூட. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள்லாம் இருக்கிற ஒரு இடம்தான். ஒவ்வொரு டிசைனுமே ரொம்ப யூனிக்காக இருந்தது. இது வாலில் மாட்டும்போது ரொம்ப அழகாக இருந்திருக்கும் கண்டிப்பாக. இது பார்க்குறதுக்கு ரொம்ப தத்ரூபமாக, அதாவது ஹேண்ட்மேடாக இருந்தது. இது எந்த கண்ட்ரின்னு நான் சரியாக நோட் பண்ணலை. இந்த ஷூலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கை வேலைப்பாடுகளோடு இருந்தது. இதுவும் மரத்தால் செய்யப்பட்டு கை வேலைப்பாடுகளோட தான் இந்த பர்ஸ் எல்லாமே இருந்தது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த இடமும் பார்க்குறதுக்கு நம்ம நார்த் இண்டியன் பொருட்காட்சி கண்காட்சியெல்லாம் இந்தியாவில் போடுவாங்கள்ல, அது மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நான் ரசித்து நான் இந்த இடத்த பார்த்துட்டு வந்தேன். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நட்ஸு ஷாப்பு தான். இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு மிஞ்சி போனால் ஒரு 10 நட்ஸோட பேர் தெரிகிறது ரொம்ப பெரிய விஷயம். அதாவது நம்ம ஆஸ் யூஷுவலாக எல்லாருக்குமே தெரிஞ்ச பேர் என்னென்னா பாதாம், முந்திரி, பிஸ்தா, அடுத்தது சன்ஃப்ளவர் சீடு, இந்த மாதிரி வேர்க்கடலை, இந்த மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனால் இதையும் தாண்டி அவ்வளோ ஒரு 100க்கு மேற்பட்ட நட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அந்த ஷாப் கீப்பர் ரொம்ப பிஸியாக இருந்தார். ஸோ அதனால் அவர்கிட்ட எனக்கு நிறைய இதோட பேர்லாம் எனக்கு கேட்க முடியல. இது பார்த்தீங்கன்னா ஒரு சேவ் போல் இருந்ததுன்னு வாயில் எடுத்து போட்டேன். ஸோ வந்து ஒரு சால்ட்டியாக இருந்தது, கண்டுபிடிக்க முடியல இது என்ன டேஸ்ட் அப்படின்னு தெரியல. இங்கே யூஏயில் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது என்ன நட்ஸ்ன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாஃப்ரான் தான் பார்க்க போகிறோம். நமக்கு தெரிஞ்ச குங்குமப்பூ பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சியாக இருக்கும்போது கண்டிப்பாக கொடுப்பாங்க, குழந்தை வந்து வெள்ளையாக பிறக்கணும்னு. பட் வந்து இது வந்து யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால தான் கம்பல்சரியாக வந்து இந்த குங்குமப்பூவை வந்து ப்ரெக்னென்சி பீரியடில் எடுத்துக்க சொல்லுவாங்க. இந்த சாஃப்ரான்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெரைட்டி இருக்குனுங்கிறது இந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது தான் என்னாலேயே தெரிஞ்சுக்க முடியுது. இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இதை அந்த ஷாப் கீப்பர் ஓப்பன் பண்ணி காட்டிட்டு குட் குவாலிட்டி அப்படின்னு சொன்னார். ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த கலர் வந்து நான் வாங்குறது கூட கொஞ்சம் டல் கலராக இருக்கும். அந்த ரியல் சாஃப்ரான் கலர்னால் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் மாதிரியும் வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து கொஞ்சமாக அந்த குங்குமப்பூவை போட்டு அழகாக இடித்து இதை பாலில் சாப்பிடுவாங்களா இல்லை வேறு ஏதாவது டிஷ்ஷோடு இதை ஆட் பண்ணி சாப்பிட்றாங்களான்னு தெரில. இந்த மாதிரி இருந்தது. இந்த ஷாப்லேயும் பார்த்தீங்கன்னா நிறையா நட்ஸு, இந்த ஃப்ளவர்ஸு இதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, எது எதில் ஆட் பண்ணுவாங்கன்னு கண்டிப்பாக எனக்கு தெரியல. சாஃப்ரான் ஓரளவுக்கு நம்ம ஃபுட்டில் யூஸ் பண்ணுறது தெரியும். ஆனால் நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க, அது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு கண்டிப்பாக தெரியலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காய் இதெல்லாமே நிறையா வச்சுருந்தாங்க. ரொம்ப ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக ரொம்ப உள்ளே போன உடனே நல்ல ஒரு வாசனையோடு இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த ஷாப்பும் ரொம்ப அழகாக இருந்தது.
ஷாப் பார்த்தீங்கன்னா வின்டருக்கு நம்ம யூஸ் பண்ணுற மஃப்ளர், அடுத்தது ஓவர் கோட்டு, அடுத்து கைக்கு க்ளவுஸு, குழந்தைங்களுக்கு தேவையானது இது எல்லாமே இருந்துச்சு. ரியல் அனிமலோட ஃபேஸில் நிறையா வச்சுருந்தாங்க. அது ரியல் அனிமல்னு அந்த ஷாப் கீப்பர் சொன்னார். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. கண் வந்து ஆர்டிஃபிஷியலாக இருந்தது. அடுத்தது நெயில்ஸ் எல்லாம் நல்லா ரியலாக தான் இருந்துச்சு. இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இந்த நாட்டோட ஒரு பாரம்பரியமான ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸுன்னு சொல்லலாம். இது பேர் வந்து டம்ப்ளிங்ஸ். இது வந்து மைதா மாவில் தான் பண்ணுறது. இதுக்கு ஒரு சில இன்க்ரீடியண்ட்டெல்லாம் இதில் ஆட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு ஹனி சிரப், அப்படி இல்லைன்னா சுகர் சிரப், அடுத்தது டேட் சிரப், இது மாதிரி ஏதாவது அது மேலே வந்து போட்டு அதுக்கு மேலே சாத்தர்னு சொல்கிற எள்ளு அதை தூவி கொடுப்பாங்க. ஒயிட் கலரில் உள்ள வெள்ளை எள்ளை தூவி கொடுப்பாங்க.
இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸு. எத்தனை பேருக்கு இதை பார்த்தோன்னே நம்ம ஊர் லோக்கல் ஷாப்பில் உள்ள டீ கடையில் போடுற இனிப்பு போண்டா மாதிரி தோணுச்சுன்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த நாட்டுக்கு வந்த போதுலேருந்தே இது இப்படி தான் தோணும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு ட்ரெடிஷ்னலான அரேபியன் டான்ஸு தான். இவங்க வந்து இப்போ நிறைய மாடர்னாக மாற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து டான்ஸ் எல்லாம் ஒரு மியூசிக்லாமே மாறி இருக்குது. இது வந்து நம்ம ஊர் கிராமிய பாடல்கள் மாதிரி உள்ளது. அதை ரசிக்கிறதுக்கும் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது, வித்தியாசமாக இருந்தது. பார்க்கும்போது பழங்கிய காலத்தில் அவங்க இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்துச்சு.
வேறு என்னெல்லாம் நான் இந்த இடத்துல பார்த்தேன்னா, இந்த கையாலேயே ஆர்டிஸ்டெல்லாம் அழகாக வரைஞ்சி பெயிண்ட் பண்ணி அதையும் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இது பார்த்திங்கன்னா இந்த கையாலேயே சீக்வன்ஸ் ஒர்க்கெல்லாம் வச்சு தச்சு ஆடைகளில் போட்டுக்கிற பழக்கம் அவங்களுக்கும் இருந்திருக்கு. அவங்களும் நம்மளை போலவே களிமண்ணாலான பொருட்களையெல்லாம் அந்த காலத்திலே பயன்படுத்தியிருக்காங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லோக்கல் அரபி. லோக்கல் அரேபிய பெண்களை எப்படி சொல்லுவாங்கன்னா எமராட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து அந்த பழைய காலத்தில் எப்படி இருந்தாங்களோ அந்த வாழ்வாதாரத்தை இவங்க இந்த இடத்துல காட்டிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அவங்க சொன்னது தான் எனக்கு புரியலை. பட் ஏதோ ஒரு ஆட்டோட தோலை வச்சு ஏதோ பண்ணிகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரேபிய ஜுவல்லரியோட ஒரு டிசைன்ஸு தான் பார்க்க போகிறோம். இது வந்து இங்கே எவ்வளோ சொன்னாங்கன்னா நான் காட்ட போகிறது ஒரு 600 திர்ஹாம்ஸில் சொன்னாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மதிப்புக்கு ஒரு 13,000 சொச்சம் வரும். அது வந்து இமிட்டேஷன் தான். ஆனால் இமிட்டேஷனுக்கு இவ்வளோ ரேட்டான்னு பார்க்கும்போது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருந்துச்சு. நம்ம எப்போவுமே இந்த மாதிரி நகைகள்லாம் பார்த்தா இமிட்டேஷனாக இருக்கட்டும் கோல்டாக இருக்கட்டும் எதை பார்த்தாலும் முழு சந்திரமுகியாக கண்டிப்பாக மாறிடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஜூ போல் இருந்துச்சு. இதில் வந்து ஆர்டிஃபிஷியலாக எலிஃபேண்ட்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம ரியலாக பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியமாகவே நமக்கு தோணலை. அடுத்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கைவினை பொருட்கள் வந்து இந்த பெரம்பால் செய்கிறது. நம்ம ஊர்லேயுமே இந்த லோக்கல் மேடில் ரோட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரம்பாலேயே பெரம்பு கூடை, அடுத்தது குட்டி குட்டி பேஸ்கெட்டு இதெல்லாம் நம்ம ரோட்டு பக்கம் விற்று பார்த்துருக்கோம். அதே போலயே இவங்களும் அந்த மாதிரி செஞ்சு அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்களோட கோல்டு டிசைனில் உள்ள பேங்கிள்ஸு இது அப்படியே இமிட்டேஷனில் வச்சுருந்தாங்க. இது இவங்களோடைய ஃபஸ்ட்டு பார்த்தது கிராமிய பாடலாக பார்த்தோம். அவங்களோட ஒரு ட்ரெடிஷ்னல் டான்ஸு. இது வந்து எப்போவுமே எல்லா ஃபங்க்ஷன்லேயுமே இவங்க இந்த மாதிரி தான் ஒரு ஸ்டிக் வச்சு ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்கும். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தது. பார்த்தீங்கன்னா எல்லா இடமுமே பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே டயர்ட் ஆகிட்டோம். ரொம்ப நிறைய நேரம் நடக்கிறது மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு கண்ட்ரிலேயும் உள்ளே போய் பார்க்குறதுக்கு. சில கண்ட்ரியெல்லாம் நாங்கள் பார்க்கவே இல்லை. பார்க்குறதுக்கும் ரொம்ப முடியல. ஸோ டயர்டாக இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் இடங்களை மட்டும் நாங்கள் கவர் பண்ணி ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக உள்ளது பசங்களுக்கு தேவையான இடத்த மட்டும் அழகாக போய் காட்டிட்டு அதோடு வந்துட்டோம். இது வந்து ஒரு ப்ளே ஃபவுண்டைன். இது வந்து குழந்தைங்க வந்து நல்லா அந்த தண்ணியில் விளையாடுறதுக்கு நைட் டைமில் விளையாடுறாங்க. ஸோ வந்து எதுவும் மேலே வந்து ரொம்ப தண்ணியெல்லாம் நனையாமல் இருக்கிறதுக்காக அங்கேயே ஒரு ரெயின் கோட் போல் கொடுத்துருவாங்க. அதில் பசங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நாங்கள் இங்கே வந்ததோட நோக்கம் எதுக்காகனா, இந்த கிராக்கர்ஸ் பார்க்குறதுக்காக தான். கரெக்டாக 10 மணிக்கு கிராக்கர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 10லேருந்து 10:10 வரைக்கும். அதான் எந்த கிழமைன்னு சொல்ல மறந்துட்டேன். சாட்டர்டேயில் வாங்க. சாட்டர்டேயில் வந்தீங்கன்னா 10 மணிக்கு கரெக்டாக நீங்கள் இந்த கிராக்கர்ஸ் பார்க்கலாம். பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய வண்ணங்களால் வானமே ஜொலிச்சது போல் அவ்வளோ அழகாக இருந்தது. ரொம்ப நாளாச்சு இதெல்லாம் மிஸ் பண்ணி. இதை வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா கண்டிப்பாக இதை வாங்க. சாட்டர்டேயில் வந்து கண்டிப்பாக பாருங்கள். ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா அவுட் சைட் ஃபுட்டு அறவே வந்து அலோடே கிடையாது. வெளியிலே செக் பண்ணிட்டு தான் நம்ம உள்ளேயே நம்மளை விடுறாங்க. ஃபுட்டும் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதனால் வெளியில் வரும்போது கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா இங்கே நீங்கள் கொடுக்குற ப்ரைஸுக்கு நீங்கள் வெளியிலேயே நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு வரலாம். சின்னதாக ஒரு கொஞ்சோண்டு சிக்கன் சாப்பிட்றதே ஒரு 2000 சொச்சம் போல் நம்ம இந்திய மதிப்புக்கு வந்துடும். அதனால் நீங்கள் வெளியிலேயே சாப்பிட்டுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நான் பார்த்த கண்ட்ரிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச கண்ட்ரியாக இருந்தது இந்த தாய் ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டு தான். தாய்லாந்தில் நமக்கு வந்து இந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட் வந்து தண்ணிக்குள்ளே இருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது அது ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம் எப்படி கிடைக்குமோ அதே போலயே இருந்துச்சு. தண்ணியில் வந்து போட் மாலை செட் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் இருந்து இதை பர்ச்சேஸ் பண்ணி சாப்பிட்றது மாதிரி இருந்துச்சு. என்ன எல்லாமே வந்து உங்களுக்கு நான்வெஜ் தான் கிடைக்கும் அதிகமாக. ஸோ நாங்கள் வந்து சாட்டர்டே நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். அதனால் நான் வந்து எதுவுமே அங்கே வாங்கவும் முடியல, சாப்பிடவும் முடியல. ஒரு வழியாக ஒவ்வொரு இடத்தையுமே நாங்கள் கவர் பண்ணிட்டோம். ஒவ்வொரு கண்ட்ரியையுமே பார்த்துட்டு ஒரு சில கண்ட்ரி தான் எங்களுக்கு விட்டு போணுச்சு. அடுத்தது முக்கால்வாசி எல்லா இடத்தையும் நாங்கள் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அடுத்தது கிராக்கர்ஸையும் பார்த்துட்டு வந்துட்டோம். எனக்கு ஒரு சின்ன வருத்தம், எல்லா கண்ட்ரியுமே பார்த்தோம், அவங்கவுங்களோட பாரம்பரியமான விஷயங்களையெல்லாம் அங்கங்கே வச்சுருந்தாங்க. ஆனால் நம்ம இந்தியான்னு பார்க்கும்போது இந்தியாவில் எதுவுமே கிடையாது. வெறும் பெட்ஷீட்டு, பிளாங்கெட்டு இதை தான் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக நம்ம தலைநகரம் வந்து டெல்லி அப்படிங்கிறதுனால அங்கே கிடைக்கிறது மட்டும்தான் இதில் காட்டியிருந்தாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. எவ்வளோ பாரம்பரியமான விஷயங்கள்லாம் நம்ம இந்தியாவில் இருக்குது, அது எதையுமே இதில் மென்ஷன் பண்ணலை. அதுதான் ஒரு சின்ன வருத்தமாக இருந்துச்சு. இல்லையா, பசங்களோட பிளேயிங் ஏரியாவுக்கு வந்தாச்சு. நாங்களும் பசங்களோட பசங்களாக இந்த மாதிரி விளையாண்டும் பார்த்தாச்சு. ஏமா உனக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னெலாம் கேட்டுறாதீங்க. நமக்கு எது ஆசையோ, நமக்கு எது பிடிச்சிருக்கோ அப்பப்போ நம்ம நிறைவேற்றி பார்த்துடணும். கண்டிப்பாக இந்த நாட்கள்லாம் நமக்கு திரும்ப வரப்போகிறதில்ல. நினைவுகளை மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் கொண்டு போக போகிறோம். இந்தியாவில் நல்ல மழை பெய்யுது, சைக்ளோன்லாம் ஃபார்ம் ஆகிருக்குன்னு நியூஸில் பார்த்தோம். பத்திரமா சேஃபாக இருங்க. நம்ம இந்த விலாகோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த விலாக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அடுத்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஹெல்த்தியாக, ஹாப்பியாக, ஜாலியாக, சேஃபாக என்ஜாய் பண்ணுங்கள். Tata, bye bye.